தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வருகை தந்து இந்த மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்கள், நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு சி அன்புமணி அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். முதலில் மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அவர்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றியதற்கு மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் அவர்களுடைய நிர்வாகிகளை இரண்டு வாரத்திற்கு முன்பு அழைத்து நீங்கள் விக்கிரவாண்டியில் சென்று களத்திலே பணியாற்ற வேண்டும், எப்படியாவது நாம் வெற்றி பெற வேண்டும் என்று அத்துணை தலைவர்களும் அவர்களுடைய நிர்வாகிகளை முடக்கிவிட்டு பத்து நாட்களாக அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து கூட்டணி நிர்வாகிகளும் மிக சிறப்பாக இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் மீண்டும் இங்கே இருக்கின்ற அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவிக்கின்றேன். அன்பு பாட்டாளி சொந்தங்களே, இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். நமக்கு என்று சொன்னால் தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இது ஒரு இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் யாரும் ஆட்சிக்கு வர யாரும் ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது, யாரும் ஆட்சியை இழக்கப் போவது கிடையாது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் நம் வெற்றியின் மூலமாக இருபத்தி ஆறிலே தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் உறுதியாக நடைபெறும். அதற்கு முன்னோட்டம் தான் இந்த இடைத்தேர்தல். அருமை நண்பர் அண்ணாமலை அவர் சொல்றது போன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டிலே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தின் ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே உதாரணம் தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும், அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து கட்சிகளை சார்ந்த மக்களும், அனைத்து சமுதாயங்களை சார்ந்த மக்களும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் மிக எளிமையானவர், விவசாய குடும்பத்திலே பிறந்து உழைப்பால் உயர்ந்து உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர், மிக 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 நேர்மையானவர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய இனமான காவலர் நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்காக ஆயிரக்கணக்கான போராட்டங்களை செய்து கொண்டு உங்களுக்கு எப்படியாவது சமூக நீதியை பெற்று தருவேன் என்று உறுதியேற்று இன்று எண்பத்தி ஆறு வயதிலும் ஊர் ஊராக சென்று மக்களை சந்தித்து ஒரு மாற்றத்தை தாருங்கள் என்று சொல்லுகின்ற எங்களுடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய அன்பு தம்பி இங்கே இருக்கின்ற சி அன்புமணி அவர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய பலமான கூட்டணி தமிழக மக்கள் ஆளும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அதை பிரதிபலிக்கின்ற வகையிலே விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒரு முறை எங்கள் கூட்டணிக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்கு மிக முக்கியமான ஒரு வாக்கு. உங்கள் வாக்கினால் தமிழகத்திற்கு மாற்றம் கிடைக்கும், தமிழகத்திற்கு முன்னேற்றம் கிடைக்கும். இதைத்தான் நாங்கள் சொல்லி வருகின்றோம்.
தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட பதினைந்து அமைச்சர்கள் கடந்த பத்து நாட்களாக இங்கேயே தங்கி, நூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட பத்து மாவட்ட பெருந்தலைவர்கள், நூற்றுக்கு மேற்பட்ட ஒன்றிய பெருந்தலைவர்கள் எல்லாம் இங்கே தங்கியிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரை இது ஏதோ ஒரு தேர்தல் கூத்து. இன்னும் ஐந்து நாட்களில் அவர்கள் வெளியேறி விடுவார்கள். அவர்கள் வந்த வேலை உங்களுக்கு பணத்தை கொடுத்து பொருளை கொடுத்து உங்களுடைய வாக்குகளை எப்படியாவது வாங்க வேண்டும் என்ற நோக்கம் அவருடைய நோக்கம். ஆனால் இன்று தமிழக முழுவதும் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் மனதிலே திமுக ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் இருக்கின்றார்கள், கோபத்தில் இருக்கின்றார்கள். அந்த கோபத்தை நீங்கள் அதை புரிந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களுக்கு வெற்றியை கொடுங்கள். அதன் மூலமாக தமிழகத்தில் பல மாற்றங்கள் வரும். முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பொய்யை சொல்லி வருகிறார்கள். அமைச்சர்கள் எல்லாம் அன்றாடம் பல பொய்களை சொல்லி வருகிறார்கள். நம்முடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் எத்தனையோ முறை பல கோரிக்கைகள் வைத்தார்கள். அதற்கு அத்துணை பொய்களையும் அமைச்சர்கள் மட்டுமல்ல முதலமைச்சர் சொல்லி வருகின்றார்கள். இந்த தேர்தல் ஒரு பக்கம் திமுக உடைய பணபலம், அதிகார பலம், நம் பக்கம் இருப்பது கூட்டணி பலம், மக்கள் பலம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் திமுக, அதாவது நிச்சயமா நடக்காது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக வெற்றி பெற்றால் திமுக உடைய வேட்பாளர் நல்லா இருப்பாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லா இருப்பீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும். இந்த மாற்றம் தான் வேண்டும் எங்களுக்கு. பக்கத்தில் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு அங்க நடந்த சோகம், நான் சென்றேன், அங்கே பார்த்தேன். அறுபத்தி ஐந்து பேர் தமிழக அரசால் முதலமைச்சரால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது நான் ஏதோ கள்ளச்சாராயம் சாவுன்னு சொல்ல மாட்டேன். திமுக அரசு அவர்களை கொலை செய்திருக்கிறது.
கடந்த ஆண்டும் இந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் நடந்தது. அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்று முழக்கமிட்டார். அப்பொழுதும் விசாரணை குழு அமைத்தார். எதுவும் நடக்கவில்லை. மீண்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த ஆண்டு நடைபெற்றது. அது மட்டுமல்ல, நேற்று திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் டி குமாரமங்கலம் என்ற கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி ஒரு பெரியவர் இறந்து விட்டார். இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று நடந்த சம்பவம் இது. அப்பொழுது முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அமைச்சர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் நாளை விக்கிரவாண்டியிலும் நடக்கலாம். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும், கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, ஜாதி மதம் இனம் எதுவும் பார்க்காதீங்க. உங்களுடைய வாக்குகளை, உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள். உங்களிடம் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதம் தான் வாக்கு, ஓட்டு. அதை வெளிப்படுத்துங்கள். இது முக்கியமான ஒரு நேரம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம், இது எங்களிடம் அந்த அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை சொன்னார். மற்றொரு அமைச்சர் அவர்கள், எங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட எங்களிடம் தரவுகள் இல்லை என்று ஒரு அமைச்சர் சொல்கின்றார். மற்றொரு அமைச்சர், தரவுகள் இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சொல்கின்றார். இன்னொரு அமைச்சர், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் சரக்கில கிக்கு கிடையாது என்று ஒரு அமைச்சர் பேசுகிறார். இப்படியெல்லாம் சட்டமன்றத்தை கேலியாக, ஒரு கேலி கூடாரமாக மாற்றியிருக்கின்றார்கள் திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்தார்கள். இன்னும் முதலமைச்சர் அங்கே இன்று வரை வரவில்லை. இது தேர்தல் பிரச்சாரம். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சர் வருவாரா என்று எனக்கு சந்தேகம். அப்படி வந்தாலும் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். காரணம், திமுக என்றால் பொய்யான வாக்குறுதிகள் அவர்களுடைய டிஎன்ஏ இருக்கிறது. பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி உங்கள் வாக்குகளை பெறுவார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அதை உங்களை ஏமாற்றி விடுவார்கள். இது பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன்.
ஏன் இந்த விக்கிரவாண்டி கடந்த இடைத்தேர்தலிலும் முதலமைச்சர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர்கள், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த தொகுதியிலே பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். நான் உள் ஒதுக்கி